ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திவ்யதேசங்கள் பல இடங்களிலே அமைந்திருக்கின்றன. அதிலே பாண்டிய நாட்டு திவ்யதேசங்கள் என்று தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய திவ்யதேசங்களுக்கு ஒரு குறியீடு சொல்லப்படுகிறது. இந்த பாண்டிய நாட்டு திவ்யதேசங்களிலே நவதிருப்பதி என்று 8 திவ்யதேசங்கள், 9 ஸ்தலங்கள் கொண்டாடப்படுகின்றன. இந்த நவதிருப்பதியினுடைய வைபவத்தை இப்பொழுது நாம் சற்று அனுபவிக்கலாம். நவதிருப்பதி என்ற இந்த ஸ்தலங்கள் ஆழ்வார் திருநகரி என்று சொல்லக்கூடிய திவ்யதேசம். இது நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம். தாமிரபரணி நதிக்கரையிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். இந்த ஆழ்வார் திருநகரியை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய 9 திருக்கோயில்கள், அவைகள்தான் நவதிருப்பதிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நவதிருப்பதிகளிலே பிரதானமானது என்று பார்த்தால் ஆழ்வார் திருநகரி. அதற்கு அடுத்தது திருப்புளிங்குடி, வரகுணமங்கை, ஸ்ரீவைகுண்டம் என்று 3 ஸ்தலங்கள், அருகருகிலே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள். அடுத்தது இரட்டை திருப்பதி என்று கொண்டாடப்படக்கூடிய திருத்தொலைவில்லி மங்கலம். திருத்தொலைவில்லி மங்கலம் என்பது திவ்யதேச கணக்கிலே 1, ஆனால் நவதிருப்பதி கணக்கிலே 2. அதற்கடுத்தது தென்திருப்பேரையில் என்று சொல்லப்படக்கூடிய திவ்யதேசம். அடுத்தது பெருங்குளம் என்கிற திவ்யதேசம். கடைசியாக திருக்கோளூர் என்று இருக்கக்கூடிய திவ்யதேசம். இவைகள்தான் நவதிருப்பதிகள் என்று சொல்லப்படுகின்றன. ஆக ஆழ்வார் திருநகரி, திருப்புளிங்குடி, வரகுணமங்கை, ஸ்ரீவைகுண்டம், இரட்டை திருப்பதி திருத்தொலைவில்லி மங்கலம், அது 2 ஸ்தலங்கள். தென்திருப்பேரையில் பெருங்குளம், திருக்கோளூர் என்று இப்படி 9 ஸ்தலங்கள் சேர்ந்தவை நவதிருப்பதிகள் என்று கொண்டாடப்படுகின்றன. இந்த நவதிருப்பதிகளும் நம்மாழ்வாராலே மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஸ்தலங்கள். நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியிலே அவதரித்து எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்று ஆழ்வார் திருநகரியிலே இருக்கக்கூடிய திருப்புளி ஆழ்வார் என்று சொல்லப்படக்கூடிய புளிய மரம், அந்த திருப்புளி ஆழ்வாரிலேயே வாழ்ந்து வந்து எம்பெருமானையே எப்பொழுதும் சிந்தித்திருந்து, அதாவது பிறந்த காலத்தின் இருந்து இந்த நில உலகிலே 32 திருநட்சத்திரங்கள் அவர் இந்த உலகிலே எழுந்தருளியிருந்தார். அந்த 32 திருநட்சத்திரங்களும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் எம்பெருமானையே அனுபவித்து வாழ்ந்தார். அந்த நம்மாழ்வார் இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்தலங்களை மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். தாமிரபரணி நதியை சுற்றி இந்த 9 ஸ்தலங்களும் அமைந்திருக்கின்றன. தாமிரபரணி நதிக்கு தெற்கு பக்கத்திலே ஆழ்வார் திருநகரியும் திருக்கோளூரும் அமைந்திருக்கிறது. மற்ற எல்லா ஸ்தலங்களுமே தாமிரபரணிக்கு வடக்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்தலங்கள். இந்த நவதிருப்பதிகளை பற்றி வரும் காணொளிகளிலே விவரமாக காணலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.